நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் வந்துட்டு வயல், அதாவது நஞ்சை கசக்கி பயிர் நடவு பண்ணியாச்சு. ஸோ இதில் என்னென்ன அடிப்படையில் இந்த பயிர்கள் நடவு பண்ணியிருக்கு அப்படின்றத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுறேன். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். This video sponsor by S B O Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Vet Tech, the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா, இப்போ பயிர் நடவு செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நாற்று பிடுங்கும் போது நாற்று வந்துட்டு ஒரு வேளை வேர் வந்துட்டு மொதல் நாள் பிடுங்கி பாருங்கள். ஒரு வேளை பயிர் பிடுங்கும் போது வேர் பின்னிட்டு வராமல் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அம்மா வந்துட்டு பார்த்தாங்க அப்படின்னா யூரியா போட்டாங்க. அதாவது லேசான ஒரு யூரியா கொடுக்கும்போது அடுத்த நாள் வந்துட்டு நல்லா பிடுங்கும் போது வேர் அக்காமல் நல்லா வரும், மண் லூஸ் கொடுத்து வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நாற்று வந்துட்டு பிடுங்கும் போது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாவே வந்துடுச்சு. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வயலில் நடவும் போது பார்த்தீங்கன்னா மண் அதிகப்படியான லூஸ் இருக்குது அப்படின்னா அம்மோனியா வந்துட்டு உரத்தை ஒரு நாலு கிலோ உரத்தை ஒரு மண்ணில் கலந்து ஒரு குழி அளவுக்கு போடணும். ஸோ அப்படி போட்டோம் அப்படின்ற பட்சத்தில் நமக்கு வந்துட்டு மண் வந்துட்டு ஓரளவு இறுக்கம் கிடைக்கும். அதிகமாக போடும்போது இறுக்கம் அதிகமாகிடும். ஸோ இப்போ இந்த நடவு முறையில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா சாரி வந்துட்டு போட்டிருக்கு. இது எல்லா வயல்லையும் போடுற மாதிரி ஓரங்களில் போடக்கூடிய சாரி தான் அது. இந்த சாரி பார்த்திங்க அப்படின்னா வயலில் நாலு ஓரங்கள்லையுமே இதே போல் ஒரு ஸ்கொயர் டைப்பில் வந்துட்டு கனெக்ட் ஆகும். ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா உள்பகுதியிலையும் சாரி கொடுத்துருக்கு. இந்த சாரி பார்த்திங்க அப்படின்னா எட்டு அடிக்கு ஒரு சாரி வச்சுருக்காங்க. ஸோ இந்த பகுதியில் வந்துட்டு எட்டு அடிக்கு ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ உங்கள் பகுதியில் எவ்வளோ வைக்கிறாங்க அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ பாருங்கள், எட்டு அடிக்கு ஒன்று வச்சுருக்காங்க. இது வந்துட்டு ஓரத்தில் காடு, இது வந்துட்டு எல்லாத்தாலையும் சுற்றி வரக்கூடியது. ஸோ அடுத்ததாக பார்க்கக்கூடியது பாருங்கள், இன்னொரு கால் வருது. ஸோ இந்த காலெலாம் எதுக்காக இதே போல் எட்டு அடிக்கு ஒன்று வச்சுருக்கு அப்படின்னா நம்ம வந்துட்டு உரம் போடும்போதும் மருந்தடிக்கும் போதும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்துட்டு உள்ளார போயிட்டு வரதெல்லாம் சிரமமாக இருக்கும். ஸோ அதுக்கான ஒரு வழி ஏற்பாடு பண்ணுற வகையில் இந்த மாதிரி கால் விட்ருக்காங்க. ஸோ நமக்கு வந்துட்டு உரம் இதெல்லாம் போடும்போது நமக்கு சுலபமாக இருக்கும். ஸோ அதே நேரத்தில் இடையில வந்துட்டு தீர்ந்து போயிட்டாலும் அந்த இடத்துல வந்துட்டு பயிர் லேசாக நசுக்கி விட்டோம் அப்படின்ற பட்சத்தில், அதாவது பயிரை வளைச்சி விட்டோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு அடையாளமாக நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் இது வயல் கசக்கும் போது இது வந்துட்டு அஞ்சு குழி நிலம், அஞ்சு குழி நிலத்துக்கு நாலு டிப்பர் எருவு போட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தழை சத்து வந்துட்டு தலையெல்லாம் வெட்டி போட்டு கசக்கிருக்கு. ஸோ இப்படி கசக்குனதுனால பார்த்தீங்கன்னா அடி உரமாக எதுவும் கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றவங்க வந்துட்டு அதாவது இதுக்கு முன்னாடி பயிர் பண்ணுவாங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு அனுபவத்தில் கேட்கும்போது இதுக்கு வந்துட்டு எதுவும் அடி உரம் கொடுக்காதீங்க, அடி உரம் கொடுத்தீங்க அப்படின்னா சோகம் முண்டிடும், சோகம் முண்டிட்டா அப்புறம் எதிர்பார்த்த மகசூல் வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ அடி உரம் வந்துட்டு எப்போ கொடுக்கலான்னு சொல்லியிருக்காங்கன்னா, நார்மலாக வந்துட்டு போட்டு வாங்குது இல்லையா, கருது வாங்குற நேரத்தில் கொடுத்தோம் அப்படின்னா சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க இப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ உங்கள் பகுதியில் வந்துட்டு எப்படி செய்வீங்க அப்படின்றத நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். இப்போ பார்க்கும்போது இதுக்கு அடி உரம் எதுவுமே கொடுக்க கிடையாது. இப்போ பயிர் நடவு நட்டு பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட ரெண்டு நாள் ஆகுது, இன்னையோட ரெண்டாவது நாள். ஸோ இந்த சைடில் பார்க்கக்கூடியது மரப்பெல்லாம் எதுக்காக இதே போல் சீலை கட்டியிருக்கோம் அப்படின்னா, பக்கத்தில் மலை இருக்கிறதுனால நமக்கு மேலே இருந்து மயில் தொந்தரவு இதெல்லாம் அதிகமாக இருக்குது. ஸோ நமக்கு முன்பகுதியில் வந்துட்டு மயில் வந்துட்டு பெரும்பாலும் பறந்து வந்துட்டு ஆள் வந்தால் மட்டும்தான் பறந்து போகும். மற்ற நேரங்களில் மயில் பார்த்திங்க அப்படின்னா கோழி மேயிறது போல் அப்படி நடந்து தான் போயிட்டு மேய்ஞ்சிட்டு வரும். ஸோ அதுக்காக பார்த்திங்கன்னா மரப்புக்காக வேண்டி இதே போல் துணி கட்டியிருக்கு. இதனால் வந்துட்டு மயிலோட நடமாட்டம் கொஞ்சம் குறையும்னு எதிர்பார்க்குறேன். நண்பா, பயிர் நடவு பண்ணுறது அப்படின்னாவே இதுக்கு கூலி பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபாய் ஆகிடுச்சு. அதாவது ரெண்டு முறையில் கூலியாகவும் கொத்தகையாகவும் நடவு பண்ணுவாங்க. ஸோ இவங்க வந்துட்டு கூலியாக தான் நட்டாங்க. அப்படி நட்டு பார்த்திங்கன்னா இதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் செலவாயிருக்கு. இப்போதைக்கு வயல் ஓட்ட கணக்கு, ஆளுக்கு கொடுத்தது, தலை வெட்டினது இதெல்லாம் கணக்கு பார்க்கும்போது இப்போயே பார்த்திங்கன்னா அந்த வயலுக்கு விளையக்கூடிய நெல்லுக்கு ஈக்குவலாக வந்துருச்சு. ஸோ மீதம் பார்த்திங்க அப்படின்னா அநேகமாக வைக்க மட்டும்தான் மீதத்தில் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதையும் பார்த்திங்கன்னா பின்னாடி வந்துட்டு எந்த அளவுக்கு லாபம் கிடைச்சிது அப்படின்றத உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். நண்பா, இப்போ நடவு பண்ணியிருக்கக்கூடிய நெல்லோட ரகம் நாற்பத்தஞ்சு. ஸோ ஃப்யூச்சரில் இதோட டீட்டெயில் என்னன்னு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ அடுத்ததாக ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பா.